வணக்கம், நான் உங்களோட பாதி பேசுகிறேன். பிக் பாஸ் சீசன் 9ஓட ரிவ்யூ தான் வந்து பார்க்க போகிறோம். நைட்டு பேசலாம்னு பார்த்தேன், நைட்டு சுத்தமாக வாய்ஸ் அவுட் ஆயிடுச்சு. அதனால் ஒன்றும் பேச முடியாத சூழ்நிலை. அதனால் இப்போயே பேசி போட்டுடலாம். நாளையிலேருந்து மேக்ஸிமம் வந்து எபிசோடு முடிஞ்சோடனே போகிறதுக்கு உண்டான வேலையை பார்ப்போம். சரி, பிக் பாஸ் சீசன் 9ல் வந்து எல்லாருமே பயங்கரமான எதிர்பார்ப்பில் வந்து இருந்தாங்க. இப்படி இருக்கும் அப்படி இருக்கும், பயங்கரமான கண்டஸ்டன்ட்லாம் இருப்பாங்கன்னு சொல்லிட்டு அதில் ஒரு லிஸ்ட் வந்துருந்துச்சு. அந்த லிஸ்ட்டில் தான் இவங்க ஓரளவுக்கு ஜஸ்டிஃபிகேஷனோட கொடுத்துருக்காங்க. பட் ஆனால் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான கண்டஸ்டன்ட் கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மறுபடியும் பிஆர் ஒர்க்கு ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. யார் யாருக்கும் என்னென்னமோ பேசிகிட்டு இருக்காங்க. உள்ளுக்குள்ளே வந்த 20 பேருக்குமே ஆல்ரெடி உருட்ட ஆரம்பிச்சிட்டானுங்க. ஸோ ஆல்ரெடி ஆடியன்ஸ் மத்தியில் சோசியல் மீடியாவில் வந்து எவன் ஃபேமஸாக இருக்கானோ, எவன் அவன்லாம் ஓட்டு வாங்கினானோ அவனையெல்லாம் கூட்டு வந்து உள்ளுக்குள்ளே விட்டு வச்சுருக்காங்க. ஆனால் அவங்களோட கேரக்டர் வந்து ஒரிஜினல் கேரக்டர் என்ன, அவங்க என்ன மாதிரியான மனநிலைக்குள்ளே இருப்பாங்க அப்படிங்கிறதெல்லாம் போக போக தான் நமக்கு தெரியும். வெளி தோற்றத்தில் பார்க்குறவங்க அல்லது பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே போனதுக்கப்புறமேட்டு நல்லவங்களாம் நடிக்கிறவங்க இப்படிலாம் நிறைய பேர் இருப்பாங்க. நேற்றே நிறைய பேர் பர்ஃபார்ம்லாம் பண்ணியிருந்தாங்க. ஒருத்தன் வந்து என்ன பீட் பாக்ஸ் பண்ணுறேன்னு ஒருத்தன் வந்து டிக்கு சிக்கு புக்கு சிக்கு புக்குன்னு ஆடிட்டு இருந்தான். அப்புறம் ஒரு பொண்ணு வந்து ரொம்ப க்யூட்டாக பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அந்த தண்ணி கேனில் உட்காந்துக்கிட்டு ஊட்டிட்டு கிடந்தது. ஸோ அதை பற்றிலாம் டீட்டெயிலாக உட்காந்து கொஞ்சம் பார்ப்போம். ரொம்ப நிறைய பேச வேணாம்னு நினைக்கிறேன். அவங்கள பற்றி தெரிஞ்சுக்காமே நம்ம ஓவராக பேசி என்னத்தை பண்ண போகிறோம் அப்படிங்கிற மாதிரி தோணுச்சு. சரி, இருந்தாலும் நம்மளோட பாயிண்ட் ஆஃப் வியூ சில விஷயங்கள் சொல்லிடலான்ட்டு எடுத்த உடனே உள்ளுக்குள்ள விட்டதே வந்து பயங்கரமான ஒரு ஆள் விட்டுருக்காங்க. நம்மளுடைய டாக்டர் திவாகர் அப்படின்ட்டு, அதாவது பிசியோதெரபிஸ்ட் தான் டாக்டர் திவாகரா. ஸோ அந்த வாட்டர் மெலான் ஸ்டார்னு சொல்லிட்டு வந்து அவரே அவரை வச்சுக்கிட்டு சிவாஜி சாருக்கு அப்புறமேட்டு நான் தான் ஒரு நேச்சுரலான ஆர்டிஸ்ட் அப்படிங்கிறது அவரோட பர்ஃபார்மன்ஸ் இருக்குல்ல, என்ன படாது 3 படத்தை வச்சுட்டு ஐயோ ஐயோ அப்படின்னு கத்திட்டு ஒரு பர்ஃபார்ம் பண்ணார். அதெல்லாம் நான் நேரில் பார்த்துருக்குறேன். ஐயோ பயங்கரமாக இருக்கும். ஆன்லைனில் சோசியல் மீடியாவில் யூடியூப்பில் இன்டர்வியூ மட்டுமே கொடுத்து ஃபேமஸ் ஆன அந்த ஆளை முத முதல்ல உள்ளுக்குள்ளே விட்டுருக்காங்க. எதுக்குன்னா வெறும் கண்டென்ட் கொடுக்கறதுக்காக மட்டுமே கொடுத்துருக்காங்க. இரிட்டேட்டபிள் கண்டென்ட் தான். பட் ஆனால் பிக் பாஸ்க்கு வந்து இப்போ ரொம்ப ரொம்ப அவசியப்படுது. நம்மளுடைய விஜய் சேதுபதி சார்ட்ட ஒரு விஷயத்தை நான் நோட் பண்ணேன். மேடையில் உட்காந்து பேசிகிட்டு இருக்கிறாப்புல ஆள் நல்லா ட்ரிம்மாக இருக்காப்புல, அழகாக இருக்காப்புல. ஆனால் ஒரே விஷயம் என்னென்னா யாரையுமே ஒழுங்காக பேச விடலை. அந்த எபிசோட் ரொம்ப லென்த்தாக போயிடும், 4 மணி நேரத்துக்கு மேலே போயிடும் சொல்லி நான் இதுக்கு மேலே உங்கள்கிட்ட கேட்கறதுக்கு ஒன்றுமே கிடையாது அப்படிங்கிற மாதிரி. அவர் வந்து எந்த ஒரு கண்டஸ்டன்ட்டுக்குமே ஒரு ப்ரிப்ரேஷனே பண்ணல. அவர் பாட்டுக்கு வராரு, 4 வார்த்தை பேசுறாரு, எதுவும் ஒரு மோட்டிவேஷனான ஒரு விஷயமும் வார்த்தைகளும் எதுவுமே இல்லை. சில கண்டஸ்டன்ட் உள்ளுக்குள்ளே வரும்போது அவங்களுக்கான ஏவியே சரியில்லை. பார்வதிக்கு வந்து பயங்கரமாக ஏவி போட்டிருந்தாங்க, ஒரு டீட்டெயிலான ஒரு ஏவி இருந்தது. ஆனால் நிறைய கண்டஸ்டன்ட்டுக்கு ஏவியே இல்லை. டக்குன்னு வருது, ஒரு நிமிஷம் கூட கிடையாது, டக்கு டக்குன்னு மூவ் பண்ணிட்டாங்க. ஸோ அது என்ன காரணம்னு தெரில. ஒரு குறிப்பிட்ட ஆட்களுக்கு மட்டும்தான் வந்து ஸ்பேஸ் கொடுப்போம் அப்படிங்கிற மாதிரி பண்ணாங்களா அப்படின்னு தெரில. திவாகர் வந்து பார்த்தீங்கன்னா பேட்டி கொடுத்து ஃபேமஸ் ஆனார் அப்படின்னு ஒரு பக்கம் இருக்குது அப்படின்னா, அடுத்து வந்து அரோரா சின்க்ளேர் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணை வந்து நிறைய பேர் ஆன்லைனுக்குள்ளே பலூன் அது இதுன்னு கிண்டல் பண்ணிட்டு இருந்தாங்க. ஒரு ஸ்டீரியோ டைப் இருக்குது. அதாவது நம்ம பழைய போன பிக் பாஸில் வந்து ஒரு வாரத்தில் வெளியே போச்சுல ரியாவோட ஃப்ரெண்டு. ஸோ அந்த பொண்ணு என்ன பண்ணியிருக்குன்னா, நிறைய இது ஆன்லைனில் ஃபேமஸ் ஆகிட்டு நிறைய வந்து சப்ஸ்கிரைபர் கண்டென்ட்லாம் போட்டிருந்தது அப்படி இப்படின்னு நிறைய விஷயங்கள் சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் பேசும்போது ஒரு பெரிய கான்ஃபிடென்ட் இல்லை, உள்ளுக்குள்ளே வரும்போது ஒரு மாதிரி ஒரு கலக்கத்தோடு தான் உள்ளே வந்திருக்காங்க. ஸோ நம்ம வந்து ஓவராக பேசிட்டோம்னா ஆரம்பத்துலேயே நம்ம வந்து ஓட்டு வாங்கிடுவோம் அப்படிங்கிறனால கொஞ்சம் பூசி முழுகி பார்த்துட்டு இருந்தாங்க. திவாகர், டாக்டர் திவாகர் அப்படின்னு சொல்லும் போதே கொஞ்சம் அதுலேருந்து கொஞ்சம் விலகி போகிற மாதிரி ஒரு மனநிலையில் அந்த புள்ள வந்து பேசிகிட்டு இருந்துச்சு. ஸோ பார்க்கலாம், வெளியே நம்ம பார்க்கறதுக்கு உள்ளுக்குள்ளே இருக்கவங்களுக்கு என்ன வித்தியாசம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் எஃப்ஜே, இந்த பையன் தான் அந்த துப்புச்சு துப்புச்சுன்னு கத்திட்டு இருந்த பையன், அந்த பீட் பாக்ஸ் பையன், அவன் என்ன பண்ணுறான் அப்படிங்கிறது பொறுத்து வந்து பார்க்கணும். யாரோட கேரக்டருமே முழுசாக தெரியல, எல்லாம் சும்மா கவனிச்சிட்டு இருக்காங்க. ஒரு வாரத்துக்கு ஒரு உலகமாக நடிப்பு நடிப்பாங்க. இந்த தாய்மாமன் படத்தில் அந்த கவுண்டமணி சொல்லுவார்ல, அடேங்கப்பா அடேங்கப்பா உலகமாக நடிப்பு சாமின்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி பர்ஃபார்மன்ஸ்லாம் இனிமேல் தான் பண்ண ஆரம்பிப்பாங்க. ஸோ அதெல்லாம் பார்ப்போம். இன்றைக்கே பாருங்களேன், முதல் நாளே வந்து இப்போ கண்டென்ட் ஆரம்பிச்ச வேண்டிய கட்டாயத்துக்கு வந்துடும். ஸோ என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். அப்புறம் விஜே பார்வதி மட்டும்தான் ஒரு 2-3 பேர் மூஞ்சி தெரியுதுன்னு சொல்லுவாங்களே, அந்த மூஞ்சி தெரிகிற ஆட்களில் விஜே பார்வதி ஒரு ஆள். ஆல்ரெடி சர்வைவர் ப்ரோக்ராமில் வந்து அந்த சர்வைவர் ப்ரோக்ராம் சர்வே பண்ணது காரணமே விஜே பார்வதி தான். டாக்ஸிக் கண்டென்ட் கொடுத்துட்டு இருந்தாங்க. இந்த புள்ள எப்போ அந்த கண்டென்ட் உள்ளேருந்து வெளியே போச்சு, அப்போ வந்து அங்கே சண்டை போடுறதுக்கு ஆள் கிடையாது, ஆர்கியூ பண்ண ஆள் கிடையாது, அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை வந்து உருவாச்சு. ஸோ இங்கே கண்டிப்பாக பார்வதி கண்டென்ட் கொடுக்க முயற்சி பண்ணோம். ஆனால் வந்து பார்வதிக்கு ஒரு கெட்ட பழக்கம் என்னென்னா ஓவர் ஆட்டிடியூடு, பேச்சிலே அந்த ஆட்டிடியூட் தெரியும். அதே மாதிரி ஒரு ஜென்யூனிட்டி அவங்க பேச்சில் இருக்கவே இருக்காது. அது நிறைய நான் பார்த்துருக்குறேன். ஸோ அது இங்கே ரிப்பீட் ஆச்சுன்னா கண்டிப்பாக அது பெரிய இம்பேக்டை கொடுக்காது. துஷார் அந்த பையன் வந்து பார்த்திங்கன்னா அந்த பாட்டு பாடுறது அந்த ஆன்லைனுக்குள்ளே சுற்றிட்டு இருந்த பையன் உள்ள. கனிக்கு தான் வந்து பயங்கரமான ஒரு ஸ்பேஸ் கொடுப்பாங்க. ஆல்ரெடி குக் வித் கோமாளியில் பெரிய ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் யூடியூபராக அந்த பிள்ளை நிறைய விஷயங்கள் வந்து பண்ணிட்டு இருந்தாங்க. அப்போது இங்கே வந்து அவங்களுக்கான ஒரு விஜய் டிவி ப்ராடக்ட் அப்படிங்கிறனால அவங்களுக்கான ஒரு விசிபிலிட்டி கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஆனால் ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, உள்ளுக்குள்ளே இருக்கவங்கள சோறு ஒழுங்காக கிடைச்சிடும், நல்ல நல்ல சாப்பாடு கிடைக்கும். அது வந்து கனி வந்து ஒரு மிகப்பெரிய ஆளாக இருப்பாங்க. சோறு திங்கிறவங்கள உடனே நாமினேட் பண்ண மாட்டாங்க. அதனால கனி வந்து கிட்டத்தட்ட ஒரு 50-60 நாள் சர்வே ஆகிறதுக்கு உண்டான காரணம் இது இருக்குது, வாய்ப்பு இருக்குது. சபரிநாதன் வந்து ஆல்ரெடி உள்ள சீரியல் ஆர்டிஸ்ட்டாக வந்து சொல்லிட்டு இருந்தவர் தான். ஸோ அந்த ஆள் என்ன பண்ணுறாரு அப்படிங்கிறத பொறுத்து வந்து பார்க்கணும். அப்புறம் பிரவீன் காந்தி ஆல்ரெடி தெரியும், ரட்சகன் படத்துடைய இயக்குனர். அது பல பேர் வந்து நம்பவே மாட்டாங்க. அந்த ஆள் பேசுகிறதுக்கும் அவர் வந்து நடந்துக்கிறதுக்கும் பயங்கரமான வித்தியாசமாக இருக்கும். ஸோ பிரவீன் காந்தி வந்து ஒரு கண்டென்ட் கொடுக்குற ஆள் தான். ஆனால் கொஞ்சம் பூசி முழுகிறாப்புல, திவாகர்லாம் பேசிட்டு கிடந்தாப்புல அப்படியே ஒதுங்கி போயிட்டாப்புல. ஸோ அந்த மாதிரி கொஞ்சம் என்ன சொல்கிறது, கொஞ்சம் கவனித்து தான் பேசுவாப்புல. ஆனால் கொஞ்சம் ரொம்ப நிறைய பேசுவாப்புல. ஆல்ரெடி அவர்கிட்ட வந்து ஒரு டைம் ஒரு டிபேட்டில் வந்து பேசியிருக்கிறேன், நான் நேரில் பார்த்து பேசியிருக்கேன். ஆள் நல்ல மனுஷன் தான். பட் ஆனால் எதுக்கு வந்து பிக் பாஸ்குள்ளே வந்தாருன்னா அவருக்கு எந்த வாய்ப்புமே கிடைக்கல. நிறைய ரட்சகன் படத்துக்கு அப்புறமேட்டு நிறைய டேரக்டர்கிட்ட வந்து நிறைய ஆக்டர்கிட்ட வந்து ஒர்க் பண்ண வேண்டிய அவசியம்லாம் இருந்துச்சான். நிறைய கதைகள் சொல்லியிருக்காராம். இப்போ கூட நிறைய கதைகள் தான் சொல்லியிருக்கேன், அவன் நான் பண்ணி தரேன் அப்படின்னு நிறைய பேர் சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டே கிடப்பாப்புல. ஆனால் யாருமே அது வந்து கோத்ரூ ஆகவே ஆகலை. ஸோ இதில் வந்து ஓரளவுக்கு ஃபேம் கிடச்சி அது மூலமாக நமக்கு வந்து வாய்ப்புகள் கிடைக்குமா அப்படின்னு சொல்லி வந்து அவர் வந்திருக்காப்புல. பொறுத்து வந்து பார்க்கலாம். ஆல்ரெடி ஒரு கட்சியில் வேறு இருக்கார், பிஜேபி கட்சியில் வேறு இருக்காப்புல. ஸோ அது என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். கெமி உள்ளுக்குள்ளே வந்து ஆர்டிஸ்ட்டில் கொஞ்சம் அட்ராக்டிவாக இருக்கிற ஆட்களில் வந்து கெமி வந்து ஒரு ஆள். ஸோ அவங்க வந்து அவங்களுக்கும் சில ஃபேன்ஸ்லாம் இருக்காங்களா, யாருன்னு நமக்கு தெரியலைங்க. சத்தியமாக சொல்கிறேன், நான் என்ன பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து பார்க்குறேன்னா ஃபுல்லாக போய் உட்காந்து அனலைஸ் பண்ணி பார்க்கல. அவங்களுடைய அது ஏவியை பார்த்துட்டு அவங்க என்ன மனநிலைக்குள்ளே இருக்காங்க, நமக்கு என்ன ஃபஸ்ட் இம்ப்ரெஷனில் என்ன பேச தோணுமோ அதைத்தான் நான் சொல்கிறேனே தவிர இவங்களை பற்றி ஃபுல் டீட்டெயில் எடுத்துகிட்டு வந்து உட்காந்து நம்ம பேசுறதுலாம் தேவையில்லை. பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே இவங்க என்ன கேரக்டரில் வராங்க அப்படிங்கிறத நம்ம நோட் பண்ணோம். இவங்களோட ஹிஸ்ட்ரி ஜாகிரஃபிலாம் தேவையே கிடையாது. ஏன்னா அவங்களாம் அது கிடையாது. ஒழுங்கான ஹிஸ்ட்ரி இருந்துச்சுன்னா, இல்லை ஒழுங்கான பெரிய என்ன சொல்ற சினிமா வரலாறோ இல்லை வந்து லைஃப் வரலாறோ இருந்துச்சுன்னா அது நமக்கு இவங்களை பற்றி யோசித்து தெரிஞ்சுக்கணும்னு அவசியமே கிடையாது. பார்த்தாலே தெரியும். அப்படிலாம் யாருமே இல்லை, அதனால உள்ளே வந்திருக்காங்க. ஆதிரையோட ஏவிலாம் பார்க்கும்போது ஆதிரை கிட்ட வந்து ஒரு எப்படி சொல்கிறேன்னா ஒரு நார்மலான ஒரு மைண்ட் செட்டில் பேசுகிற ஒரு பொண்ணு மாதிரி தெரியுது. கொஞ்சம் ஜென்யூனாக மெச்சூர்டுன்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி மெச்சூர்டாக பேசுகிற மாதிரி நமக்கு தெரியுது. ஸோ இப்போதைக்கு உள்ளுக்குள்ளே வந்து கொஞ்சம் டியூன் ஆனதுக்கப்புறம் என்ன பேசுகிறாங்க அப்படின்னு பார்க்கணும். ரம்யா ஜோ, இந்த பிள்ளை தான் வந்து பார்த்திங்கன்னா ஒரிஜினல் பேர் வந்து ஸ்டெல்லாமா. ரம்யா ஜோங்கிறது வந்து அவங்களோட இந்த பேராக. சின்ன வயசுலேயே அப்பா அம்மா வந்து பார்த்திங்கன்னா பிரிஞ்சு போயிட்டாங்க. அதனால் நாங்கள் வந்து அனாதை விடுதியெல்லாம் வளர்ந்தோம். அதுலேருந்து நாங்கள் வந்து நிறைய விஷயங்கள் கஷ்டப்பட்டிருக்கோம். நானும் எங்கள் அக்காக்கள் ரெண்டு பேர்லாம் பயங்கரமாக கஷ்டப்பட்டிருக்கோம். அதுக்கப்புறமேட்டு ஆடல் பாடல் நிகழ்ச்சியில் வந்து நான் டான்ஸ் ஆடிட்டு இருந்தேன் அப்படின்னு நிறைய விஷயங்கள் அவங்க சொல்லியிருந்தாங்க. ஸோ நீங்களும் அதெல்லாம் கேட்டிருப்பீங்க. அந்த பொண்ணு வந்து ரொம்ப எமோஷ்னலாக இருக்குது. ஸோ அந்த எமோஷ்னல் தான் அவங்களுடைய பாசிட்டிவான விஷயமா மாறுமா, மக்கள் வந்து ரசிக்கிற விஷயமா மாறுமா அப்படிங்கிறது பொறுத்து வந்து பார்க்கணும். இன்னைக்கு காலையில் 8 மணிக்கு எழுந்திரிச்சதுக்கப்புறம் எல்லாம் டான்ஸ் ஆட ஆரம்பிப்பாங்க. அப்போ தெரியும் யார் யார் என்னென்ன மாதிரி அட்ராக்ஷன் வருவாங்க. இந்த டான்ஸை பார்த்துட்டு நல்லா ஆடுறவங்க கிட்டன்னு ஒரு இது இருக்குல்ல, அந்த கான்செப்டில் இருக்கிறலாம் சில பேர் இருப்பாங்க. அவங்க எப்படின்னு சொல்லி பார்க்கணும். அதில் இவங்களுக்கு வந்து டான்ஸ் ஆட தெரியும் அப்படின்னா நல்லா டான்ஸ் ஆடுவாங்க. அதுக்கப்புறம் அதை தாண்டி டான்ஸ் ஆடுறதை தாண்டி இவங்களுக்குள்ள என்ன வழிகள் இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக புரிஞ்சுக்க ஆரம்பிப்பாங்க. இன்னொரு விஷயம் எதை வச்சு அட்ராக்ட் ஆவாங்கன்னா கம்யூனிகேஷன் தான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். உள்ளுக்குள்ளே என்ன கம்யூனிகேஷன் பண்ணணும் அப்படிங்கிற மனநிலைக்குள்ளே இருக்காங்களோ அதை பொறுத்து தான் இவங்களுக்கு வந்து வேல்யூ கிடைக்கும். ஸோ எப்படி கம்யூனிகேட் பண்ணுறாங்க அப்படின்னு பார்க்கலாம். நம்ம பார்த்தோன்னே ஃபஸ்ட்டு வந்து இம்ப்ரெஷன் வந்து ரெண்டு ஆட்கள் வந்து ஆதிரியும் ரம்யா ஜோவும் கொஞ்சம் இம்ப்ரெஷன் வந்தது. கண்டென்ட் கொடுக்குறது வந்து பார்த்தீங்கன்னா விஜய் பார்வதி, பிரவீன் காந்தி, அதுக்கப்புறம் வந்து திவாகர். திவாகர் ரொம்ப நாள் சர்வே பண்ண மாட்டார். அரோரா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிளாமரஸான கேர்ள், டான்ஸ் ஆட பெரிய பெரிய அளவுக்கு தெரியாது, கிளாமராக ஃபோட்டோ ஷூட் அந்த மாதிரிலாம் பண்ண தெரியும். ஸோ அந்த பொண்ணு வந்து பார்த்திங்கன்னா ஒரு தப்பான ஒரு விஷயத்தில், தப்பான விஷயம் இல்லை, ஒரு கிண்டல் பொருளை தான் மூலமாக தான் அவங்க வந்து வைரல் ஆகியிருக்காங்க. ஸோ இதில் அதை வந்து இங்கே என்ன பயன்படுத்த போகிறாங்க, இங்கே வந்து என்ன மாதிரியான ஒரு மைண்ட் செட்டுக்குள்ளே அவங்க வந்து இருக்க போகிறாங்க அப்படிங்கிறது பொறுத்து வந்து பார்க்குறோம். ஸோ அரோரா மேலே இப்போதைக்கு விசிபிலிட்டி கிடையாது. ஆனால் விசிபிலிட்டி வரதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகம். அதை பொறுத்து வந்து பார்க்கலாம். அப்புறம் கானா வினோத், எல்லா வருஷமும் உள்ளுக்குள்ளே ஓட்டுற மாதிரி கானா வினோத் உள்ளே விட்ருக்காங்க. அந்த பையன் வந்து ஏதோ ட்ரை பண்ணியிருக்காப்புல.
பார்த்தேன், பாட்டு பாடினதை பார்த்தேன். எனக்கு கானா பாட்டு பாடுறவங்க எல்லாமே நான் சமூகத்துக்காக பாடுறேன், அதுக்காக பாடுறேன், நிறைய விஷயங்கள் சொல்லுவாங்க. நம்ம அதை பற்றி கேள்வி கேட்டோம்னா நீ என்னடா இவங்களெல்லாம் கேள்வி கேட்குறீங்க. சில பாட்டு நல்லா இருக்காது. நமக்கு கானா பாட்டு பிடிக்கும், கானா உலகநாதன் சார் பாட்டு, கானா பாலா சார் பாட்டு, இதை பாட்டுலாம் நமக்கு ரொம்ப பிடிக்கும். இருந்தாலும் அந்த பாட்டு வந்து ரொம்ப ரொம்ப அட்ராக்டிவாக இல்லை, எல்லா பாட்டுமே நல்லா இருக்குன்னு சொல்ல முடியாது. இப்போ ரேப் பண்ணுவாங்க பல பேர், ஹிப்ஹாப் தமிழா ரேப் பண்ணால் நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் சில பேர் பண்ணுவாங்க, அது வந்து சம்மந்தமே இல்லாமல் இஷ்டத்துக்கு பாடுற மாதிரி இருக்கும். அதாவது வேகமாக பாடிட்டா ரேப்புங்கிற மாதிரி. ஸோ அந்த மாதிரி கானா பாடினதுனால மட்டுமே வந்து இவங்க சமூகத்து மேலே அக்கறையாக உள்ளவங்க அப்படின்னு நம்ம சொல்லிட முடியாது. ஸோ இவர் என்ன மாதிரியான மனநிலைகளை பண்ணுறாரு, அந்த கானா பாட்டு மட்டுமே இவரை காப்பாற்றிடாது. அதை தாண்டி இவருக்குள்ளே ஒரு கம்யூனிகேஷன் ஸ்கில் இருக்கணும். போன வாட்டி ஜெஃப்ரி வந்து கம்யூனிகேட் பண்ணால் நிறைய விஷயங்கள் கிண்டல் பண்ணால் கேலி பண்ணாலும் அதெல்லாம் தாண்டி அந்த பையன் சர்வே பண்ணி நின்னது காரணம்னா அவங்ககிட்ட ஒரு கம்யூனிகேஷன் ஸ்கில் இருந்தது. அது இந்த பையன் இது எப்படி இருக்குன்னு பொறுத்துன்னு பார்க்கணும். அப்புறம் வியனா, இந்த பொண்ணு கொஞ்சம் அட்ராக்டிவான பொண்ணு, அழகான பொண்ணு. ஸோ அந்த பொண்ணு என்ன சொல்கிறது, ஆர்டிஸ்ட்டு அது இதுன்னு சொல்லி பண்ணிட்டு இருந்தாங்க. சீரியல் ஆர்டிஸ்ட்டு, சைடு ஆர்டிஸ்ட் அப்படிங்கிற மாதிரி வெப் சீரிஸ்லாம். ஸோ அதை தாண்டி அவங்ககிட்ட என்ன சொல்கிறது, என்ன திறமை இருக்குது அப்படிங்கிறத பொறுத்து வந்து பார்க்கலாம். பிரவீன் இவர் ஏதோ ஃபேமிலியோட வந்திருந்தாப்புல, ஏதோ பேசியிருக்காருனாப்புல, இவரும் வந்து ஏதோ சினிமா ஆர்டிஸ்ட்டு, சீரியல் ஆர்டிஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு கிடந்தாங்க. அப்ஷரா சிஜே ஒரு திருநங்கை அவங்களுக்கு ஒரு வாய்ப்பு ஒன்று கொடுத்துருக்காங்க. அவங்க வந்து அவங்களுடைய வாழ்க்கையில் வந்து ஒரு நல்ல லைஃப் தான் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. எங்கள் ஃபேமிலி ஃபுல்லாக எங்களை ஏற்றுக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லி அந்த ஃபேமிலியோட இருக்கிறதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப நல்லா இருக்குது. சமூகத்தில் திருநங்கைகளை ஏற்றுக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம்தான், அதை மாற்றுக்கருத்து கிடையாது. ஆனால் சில பேர் என்ன பண்ணுவாங்க, அந்த ஒரு விஷயத்தை மட்டுமே வந்து அவங்களுடைய அந்த ஒரு விஷயத்தை மட்டுமே வச்சுக்கிட்டே பேசக்கூடாது. அதை தாண்டிய ஒரு விஷயம் இருக்கணும். இப்போ ஒரு கம்பெனிக்கு வேலைக்கு போகிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆண் பெண்ணுன்னு இருக்காங்க. ஸோ அப்போ திருநங்கை அப்படின்னு இருக்காங்க, 3 பேர் இருக்காங்கன்னா உங்களுக்கு வந்து வேலை கொடுக்கறதுக்கு ஒரு கேட்டகரியில் வேலை கொடுத்துருவாங்க. ஆனால் அந்த வேலையில் உங்களுக்கு எந்த அளவுக்கு திறமை இருக்குது அப்படிங்கிறத அந்த உங்களுடைய பாலினத்தை தாண்டி நீங்கள் ப்ரூவ் பண்ணணும். ஸோ அதை அவங்க ப்ரூவ் பண்ணணும். வெறும் வந்து என்னென்னு சொல்லுவாங்கன்னா, இது மாதிரி என்ன சொல்ல, உமன் கார்டுன்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி இந்த கார்டு டிரான்ஸ்ஜெண்டர் கார்டை வந்து போய் வச்சு வந்து ரொம்ப நாளைக்கு சர்வே பண்ண முடியாது. அப்புறம் கம்ருதீன், இந்த வயலும் அதே மாதிரி தான் சீரியல் ஆர்டிஸ்ட் அப்படி ஓடிட்டு இருந்தாப்புல. நந்தினி யாரும் அதே மாதிரி தான். இது ஏன்னா ரொம்ப டீட்டெயில் யாரை பற்றியுமே தெரியாது நமக்கு. தெரியாதவங்களை பற்றி பேசி என்ன பிரயோஜனம்? ஃபேஸ் தெரியணும்னா இதுக்கப்புறம் தான் தெரியும். Bigg Boss Nandini, Bigg Boss Diwakar, Bigg Boss அரோரான்னு அவங்களோட பேர் வர அளவுக்கு அவங்க முன்னேறாங்களாங்கிறத பார்த்துட்டு தான் நம்ம பேசணும். சும்மா நம்ம பேசுகிறோம்னு சொல்லி அவங்க பேசுறதே கிண்டல் பண்ணிக்கிட்டே உட்காந்துருந்தோம்னால நேரம் விரைன்னு ஆகும். ப்ளஸ் அதில் ஒன்றும் பெரிய யூஸ் கிடையாது. அதாவது நான் என்ன சொல்ல வரேன்னா, இவங்க உள்ளுக்குள்ளே நடந்துக்கிற நடத்தையை வச்சுக்கிட்டு நம்ம நிறைய பேசலாம். வந்ததை வச்சே பேசிக்கிட்டு இருந்தோம்னாலும் ஒன்றும் பிரயோஜனம் இல்லை. அதனால் வெயிட்டிங் பண்ணிட்டுருக்கிறேன் நான். ஒரு வாரத்துக்குள்ளே இந்த ஒரு 2-3 நாட்குள்ளே நமக்கு நிறைய விஷயங்கள் தெரிய ஆரம்பிச்சிடும். எவன் நடிக்கிறான், எவன் வந்து பார்த்தீங்கன்னா உண்மையாக இருக்கிறான் அப்படின்லாம் தெளிவாக தெரிஞ்சு போயிடும். யார் வந்து நேரத்தை ஓட்ட வந்திருக்கான், எவன் சம்பாதிக்கிறதுக்கு மட்டும்தான் மைண்ட் செட்டில் வந்திருக்கான் அப்படின்ட்டு அதெல்லாம் தெரியும் போது நம்ம இன்னும் பயங்கரமாக வச்சு செய்யலாம், தப்பே கிடையாது. விக்கல்ஸ் விக்ரம், இந்த மனுஷன் நல்லா தான் வந்து ஸ்டாண்டப் காமெடியெலாம் பண்ணிட்டு இருந்தாப்புல. அப்புறம் சினிமா ஆசை ஒன்று வந்துருச்சு அவருக்கு. ஆடெல்லாம் நடிக்க ஆரம்பிச்சோன்னே கொஞ்சம் சினிமா ஆசை வந்துருச்சு. அதனால் பிக் பாஸோட பிளாட்ஃபார்ம் வச்சு நம்ம சினிமாக்குள்ளே போயிடலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஐடியாவில் வந்திருக்காங்க. அதுக்கப்புறம் கலையரசன், இந்த பையன் எதுக்கு உள்ளே விட்டாங்கன்னு தெரில. இந்த பையன் அகோரின்னு சொல்லி உருட்டிட்டு கிடந்தான். அதுக்கப்புறம் ஒய்ஃப் கூட வந்திருந்தாங்களே நேற்று, அந்த ஒய்ஃப் அவங்களும் பயங்கரமாக வந்து சோசியல் மீடியாவில் நியூஸ் சேனலில் வந்து வண்ட வண்டியாக ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி திட்டிக்கிட்டாங்க. இவர் வந்து ரொம்ப டார்ச்சர் பண்ணுறாரு, என்ன இது இப்படி இப்படி பண்ணுறாரு அப்படி பண்ணுறாரு. அந்த பொண்ணு ஏகப்பட்ட கம்ப்ளைண்ட் கொடுத்துச்சு. அப்புறம் எப்படி ஒன்று சேர்ந்தாங்களா நமக்கு தெரியாது. அதை தாண்டி இவங்களாம் ஒரு கண்டஸ்டண்டா அப்படிங்கிற மாதிரி கேட்க தோணுச்சு. எதுக்கு நான் யாரை பற்றியுமே பெருசாக டீட்டெயிலாக உட்காந்து பேசலைன்னா, எதுவுமே வந்து பெரிய இன்ட்ரெஸ்டிங்கான கண்டஸ்டன்ட் கிடையாது. இல்லை ஒரே ஒரு நல்ல விஷயம் என்னென்னா, யாருக்குமே எந்த விசிபிலிட்டியுமே இல்லை. யார் வந்து ஜெயிப்பாங்கன்னுங்கிறத கணிக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டமான விஷயம். இவங்களுக்குள்ளே இருக்கிறவங்க நம்ம மக்கள் என்ன எதிர்பார்க்குறாங்கன்னா, சினிமாவில் கொஞ்சம் தெரிஞ்சவங்களா இருந்தாங்க அப்படின்னா இன்னும் கொஞ்சம் விசிபிலிட்டி கிடைக்கும். சினிமாக்குள்ளே இருக்கவங்க வந்தாங்கன்னா அவங்களுக்குன்னு ஒரு பிளாட்ஃபார்ம் கிடைக்கும். நம்ம எப்படி வந்து ஒரு படம் வருதுன்னு வைங்களேன், ஒரு 4 படம் வருது, அதில் ஒரு படம் வந்து நல்ல படம் வருதுன்னு வைங்க. அந்த நல்ல படத்தில் ஒரு புது ஆர்டிஸ்ட் நடிக்கிறான். புது ஆர்டிஸ்ட் நடிச்சு அந்த படத்தையே நம்ம பார்க்க மாட்டோம். அந்த மனநிலைக்குள்ளே தான் ஏற்கனவே ஃபெமிலியரான ஆர்டிஸ்ட் படத்தை தான் நம்ம பார்த்து அந்த படத்தை இட்டு கொடுப்போம். அந்த மனநிலையில் தான் நம்ம பிக் பாஸையும் பார்க்க ஆரம்பிச்சுட்டு இருந்தோம் ரொம்ப நாளாக, இந்த ஓவியெல்லாம் வரும்போது. ஸோ இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா, பிக் பாஸ் ஒரு இப்போ என்ன ட்ரை பண்ணுறாங்கன்னா, பிக் பாஸ் அப்படிங்கிற விஷயத்த ஒரு ஸ்டாண்டர்டாக வந்து ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு அதை தாண்டிய விஷயங்களை உள்ளுக்குள்ளே இன்க்ளூட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அதாவது உள்ளுக்குள்ளே வர கண்டஸ்டண்ட்டை தாண்டி இங்கே பெரிய விஷயமே பிக் பாஸ் தான். பிக் பாஸ் பிளாட்ஃபார்ம் வந்து ரொம்ப முக்கியமானதாக கருதப்படணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. இந்த பிளாட்ஃபார்முக்குள்ளே இருந்துட்டு தான் வெளியே வரணும், பெரிய அளவுக்கு ஆர்டிஸ்ட்டில் வெளியே வரணும்னு நினைக்கிறாங்க. ஹிந்தியில் பிக் பாஸில் ஆர்டிஸ்ட்டாக இருக்கவங்க உள்ளே வருவாங்க, அதை தாண்டி அதுக்குள்ளே இருக்கவங்களும் ஆர்டிஸ்ட்டாக மாறி இருக்காங்க பல பேர். ஸோ அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இதுக்குள்ளே வரும் அப்படிங்கிற மாதிரி சில பேர் எதிர்பார்க்குறாங்க. அதை பொறுத்துன்னு பார்க்கணும். போன பிக் பாஸில் ஜெயிச்ச முத்துக்குமாரே சினிமா வாய்ப்புகள் கிடைக்காம தான் உட்காந்துருக்காங்க. சவுண்டுக்கு வேறு வாய்ப்பு கிடைக்காம குக்கு வித் கோமாளியில் உட்காந்துட்டு இருக்கு. ஸோ இவங்களுக்கு வந்து என்ன கிடைக்க போகுது அப்படின்னு தெரில. அந்த அளவுக்கு கண்டென்ட் கொடுத்தாங்கன்னா ஏதாவது ஒன்று கிடைக்கும். ஸோ இவங்க என்ன கண்டென்ட்டை கையில் எடுக்க போகிறாங்க அப்படின்னு பொறுத்து வந்து பார்க்கணும். நேற்று நைட்டே திவாகரை போட்டு மிதிச்சிட்டு இருந்தாங்க. என்ன நீ வந்து டாக்டர் மட்டும் போட்டிருக்கீங்க, ஃபிசியோதெரபிஸ்ட்னா பின்னாடி பிடி போடணும்னு சொல்லிட்டு. ஆனால் அப்ரூவ்டாக இருந்துச்சுன்னா டாக்டர்னு போட்டுக்கலாமா? அது நிறைய பேர் போட்டுக்கிறாங்க. இப்போ அந்த திவாகரோட பிரச்சனையில அந்த டாக்டருங்கிற பட்டம் போடுறதுதான் பெரிய பிரச்சனையா? அந்த ஆளே பிரச்சனை, உள்ளுக்குள்ள வந்து கண்டஸ்டண்டாக வந்ததே பெரிய பிரச்சனை. அதை விட்டுட்டு இவனுக்கு கண்டதை பேசிட்டு கிடக்காங்க. அது என்னன்னு தெரில. ப்ளஸ் என்னென்னா, இங்கே இருக்கிற எல்லாருக்குமே என்ன பண்ணுவாங்கன்னா, அடுத்து ஃபஸ்ட்டு ப்ளேம் கேம் பண்ணுவாங்க. யார் ஈஸியாக அடிக்க முடியுமோ அவங்கள அடிச்சுட்டு ஃபஸ்ட்டு அவங்கள வெளியே தள்ள தான் பார்ப்பாங்க. இந்த பிக் பாஸ்குள்ளே இருக்கிற எல்லாருலேருந்து யார் ஃபஸ்ட்டு வெளியே போகிறாங்க அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அப்புறம் ஃபஸ்ட்டு என்ன சொன்னாங்க, இந்த ப்ளூ கலரு ரெட் கலர்னு சொல்லி வந்து ரெண்டாக பிரிச்சிருந்தாங்கல்ல, அந்த ப்ளூ கலர் ரூமில் இருக்க ஒரு குரூப் இருக்காங்க, அப்புறம் ரெட் கலர் ரூமில் இருக்க குரூப் இருக்காங்க. இதில் வந்து புதுசாக என்ன இன்க்ளூட் பண்ணியிருக்காங்க, வீடோடைய அந்த செட்டப்லாம் தாறுமாறாக பண்ணியிருக்காங்க. ஆனால் இந்த கண்டஸ்டண்ட்டுக்கு இவ்வளோ பெரிய வீடு தேவையா, இந்த அளவு அழகான பயங்கரமான வீடுலாம் தேவையாங்கிறது நமக்கு தெரியல. ஆனால் புதுசாக வந்து பெரிய செட்டு போட்டிருக்கோம். பிக் பாஸ் வந்து பார்த்திங்கன்னா பயங்கர செட்டாக இருக்குன்னு கண்டஸ்டன்ட் தான் முக்கியம் போச்சு, அட்லீஸ்ட் வீடையாச்சும் ரொம்ப அற்புதமாக காட்டலான்னு காட்டியிருக்காங்க. ஸோ அது என்ன பண்ண போகிறாங்க அப்படிங்கிறத பொறுத்து வந்து பார்க்கணும். இன்னொரு விஷயம் என்னென்னா, கேப்டன் அப்படின்னு ஆனாலும் கூட கேப்டனுக்கு ஒரு பெரிய இம்பார்ட்டன்ஸ் இருக்காது. அவர் வந்து எல்லாத்துக்கூடயும் உட்காந்துருக்காரு பாப்பில். இப்போ கேப்டனுக்கு தனியாக தலை ரூம்னு ஒன்று கொடுத்துருக்காங்க. அந்த ரூமில் வந்து அவர் இருப்பாப்லையா. ஸோ அங்கே உட்காந்துட்டு அவர் தனியாக நிறைய பிளான் பண்ணுவார் போல இருக்குது. அப்புறமேட்டு டீலக்ஸ் ரூமு, சூப்பர் டீலக்ஸ் ரூம்னு கொடுத்துருக்காங்க. ப்ளூ கலர்லாம் சூப்பர் டீலக்ஸு, ரெட் கலர்லாம் வந்து நார்மல் ரூம்னு வச்சுக்கலாம், டீலக்ஸ் ரூம்னு வச்சுக்கலாம், அந்த மாதிரி. ஸோ அது எப்போ மாறும், என்ன நடக்கும்னு தெரியாது. முதல்ல வந்து ஆண் தனியாக பெண் தனியாக பிரித்து வச்சுருந்து ஒரு குரூப் ஓட்டினாங்க. அது வந்து பெருசாக ஒர்க் அவுட் ஆகல போன பிக் பாஸில். அதனால் ஆண் பெண் கலந்து தான் இப்போலாம் வீட்டில் உள்ள இருக்காங்க. அவங்க என்ன மாதிரி மாதிரி செட்டப்பில் பண்ண போகிறாங்க, என்ன மாதிரியான சம்பவங்கள் பண்ண போகிறாங்க அப்படிங்கிறத பொறுத்து வந்து பார்க்கலாம். நான் பார்த்த வரைக்கும், நான் யோசித்த வரைக்கும், இப்போ இருக்கிற பிக் பாஸை பொறுத்த வரைக்கும் என்ன மாதிரியான சூழ்நிலை இருக்குன்னா, ஒரே நிமிஷம், இந்த ஆட்களில் நம்ம வந்து புதுசு நம்மளோட மைண்ட் செட்லேருந்து கணிக்கிறோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். எனக்கு பொறுத்த வரைக்கும் டாக்டர் திவாகர் வந்து பார்த்தீங்கன்னா கண்டென்ட் கொடுப்பாப்புல. அரோரா சிங்கர் இருக்காங்களே, அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி ஒரு விசிபிலிட்டி இருக்குது. ஒரு ஒரு என்ன சொல் கிளாமர் அப்படிங்கிற ஒரு விசிபிலிட்டி இருக்குது. அதை தாண்டி அவங்க என்ன பண்ண போகிறாங்க அப்படிங்கிற ஒரு கான்செப்ட், ஒரு நோட்டபுளான விஷயம் இருக்குது. அதுக்கப்புறம் உள்ளுக்குள்ள வர எல்லா உள்ளே இருக்காங்கல்ல லேடிஸ் எல்லாருமே இருக்காங்கல்ல, அவங்களுக்குள்ள நிறைய போட்டிகள் இருக்கும். விஜய் பார்வதி வந்து அந்த போட்டியை வந்து பயங்கரமாக பண்ணும். அந்த புள்ள நான் வந்து அடித்து கேட்பேன், நான் வந்து இது கேட்பேன், என்ன சொல்கிறது, நியாயத்தை கேட்பேன், அப்படி தான் கேட்டுச்சு. சர்வே போடுறாங்க, அப்படி தான் கேட்டுச்சு. கேட்டுட்டு பயங்கரமாக ஓட்டு வாங்குச்சு. ஏன்னா கேட்குறது தான் கேட்கும், பயங்கரமாக தெளிவாக பேசுகிறங்கிற மாதிரிலாம் பார்வதி கேட்பாங்க. பட் ஆனால் அந்த கான்சன்ட்ரேஷன் கொஞ்சம் கம்மி. நிறைய புரிதல் இருக்குது அப்படின்னு சொல்லி அவங்களே நினச்சிப்பாங்க. சமூக நீதி அது இதுன்னு சொல்லி உருட்டிட்டு கிடப்பாங்க. பட் ஆனால் நல்ல டாக்ஸிக் கண்டென்ட் கிவர் அது வந்து பார்த்திங்கன்னா பார்வதி. அதே மாதிரி பேச தெரியாமல் பேசிகிட்டு இருக்கிற குரூப் வந்து பிரவீன் காந்தி, ஆதி. நான் வந்து நிறைய நோட் பண்ண கெமி, ஆதிரை, ரம்யா, அதுக்கப்புறமேட்டு சுபிக்ஷா, நந்தினி, இவங்க 5 பேர் இருக்காங்கல்ல. கனி வந்து பார்த்திங்கன்னா எப்படி இருந்தாலும் கொஞ்சம் சர்வே பண்ண விட்டுருவாங்க. ஒரு 50 நாளாச்சும் சர்வே பண்ணாமல் கனியை விட மாட்டாங்க. எப்படி இருந்தாலும் விஜய் டிவி பேக்கப் வந்துடும். அவங்கக்கிட்ட அந்த ஆல்ரெடி நிறைய ப்ரோக்ராமில் வந்து விஜய் டிவியில் கலந்துட்டு இருக்கனால அந்த பல்ஸ் அவங்களுக்கு வந்து தெரியும். உள்ளுக்குள்ளே வரதுக்கு முன்னாடி அவங்களுக்கு அந்த பல்ஸ் தெரியும். அதை வச்சு கனி வந்து சர்வே பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் அதிகம், மிக அதிகம். முதல் வாரம் யாரை வெளியே தூக்க போகிறாங்க அப்படிங்கிறதான் இப்போ நம்ம வந்து அதிகமாக நோட் பண்ண வேண்டிய விஷயம். என்னை பொறுத்த வரைக்கும் முதல் நாள் வந்து திவாகரை தூக்கிறதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப கம்மி. இந்த குரூப்பில் யார் வெளியே போக போகிறாங்க அப்படின்னு நான் ரொம்ப நோட் பண்ணுறது நம்மளோட பாயிண்ட்லேருந்து பிரவீன் காந்தியை தான் தட்டுவாங்களோ அப்படின்னு எனக்கு தோணுது ஃபர்ஸ்ட் வீக். ஏன்னா அந்த அவருக்கு வந்து பெரிய ப்ரொஃபைல் கிடையாது. அதே மாதிரி வெளியே வந்து ஒரு கட்சி தலைவராக தான் இருக்கார். ப்ளஸ் அவர் ரொம்ப பல்ஸில் இருக்க மாட்டார். பிரவீன் காந்தியாக திவாகர் தூக்க மாட்டாங்க. பிரவீன் காந்தி தான் நமக்கு ரொம்ப அழுத்தமாக எனக்கு வந்து என்னோடய பார்வையில் வந்து தோணுது. உங்களுக்கு என்ன தோணுதுங்க நீங்கள் கமெண்ட் எழுதுங்க. மொத்தத்தில் இந்த பிக் பாஸை பொறுத்த வரைக்கும் பிக் பாஸ் வீடு அழகாக இருக்குது, வீட்டுக்குள்ளே இருக்கிற ரூல்ஸ் நல்லா இருக்குது, தண்ணி வந்து தண்ணி ஒரு மிக முக்கியமான விஷயமா போட்டிருக்காங்க.
இவ்வளோ தான் யூஸ் பண்ணணும், அதுக்கப்புறம் நான் எப்போ கொடுக்கணும் அப்போ தான் தண்ணி யூஸ் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு ரூல்ஸ் கொடுத்துருக்காங்க. அப்போ வாட்டர் அப்படிங்கிற விஷயம் ரொம்ப முக்கியமான இடத்த நோக்கி இங்கே நகர்த்தும். கிச்சன்லேருந்து ரெஸ்ட் ரூம்லேருந்து எல்லாமே ரொம்ப கிளாஸாக பண்ணியிருக்காங்க. ஜெக்கூசிலாம் உள்ளுக்குள்ளே போட்டு வச்சுருக்காங்க. இப்போ அவங்க தனியாக உட்காந்து தம் அடிச்சிருப்பாங்களா அதெல்லாம் சொல்லுவாங்க நிறைய பேர். அது ஒதுக்கத்தில் இருக்க என்ன சொல்கிறது, அது தனியாக ப்ரைவசியான பிளேஸ் எங்கே இருக்குது அப்படிங்கிறது தெரியல. அது போக போக வர ஆரம்பிக்கும். சுத்தமாக ஒரு 30-40 நாளில் வந்து எதுவுமே பல்ஸ் எடுக்கலைன்னா அதுக்கப்புறம் அடுத்து கிளாமர் கண்டென்ட்டு லவ் கண்டென்ட்டுக்குள்ளே போயிடும். இது எவன் எவன் லவ் பண்ண போகிறான் அப்படிங்கிறதையும் நோட் பண்ணணும். அது இதுக்கப்புறம் தான் வர ஆரம்பிக்கும். அதுக்கு ஏதாவது ஒரு பல்ஸ் கிடைக்கும், ஃபஸ்ட் வீக்குள்ளேயே கிடைக்கட்டும். அப்போ அதுக்கப்புறம் நம்ம உட்காந்து டீட்டெயிலாக உட்காந்து பேசலாம். இதெல்லாம் நம்ம கவனிக்கும் போது எனக்கு தோணுச்சு. ஸோ ஆரம்பிக்கிட்டோம். இப்போ பிக் பாஸ் ஆரம்பிச்சிச்சு, ஆரம்பிக்கிட்டோம். விஜய் சேதுபதி சார் வந்து நேற்று ப்ரோக்ராமில் வந்து பேசிகிட்டு இருக்கும்போது மேடையிலேருந்து சில விஷயங்கள் பேசியிருந்தாப்புல. ஏன்னா யாராவது ஒருத்தவங்க பேசினா அப்படியே ஸ்கிப் பண்ணிட்டே இருக்காப்புல. அதை வந்து கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணணும். அவர் அதை இன்ட்ரெஸ்டிங்காக பண்ணுற மாதிரி, ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக அந்த ஹோஸ்டிங் வேலையை பார்க்குற மாதிரி நமக்கு தெரியல. அவர் வந்து ரொம்ப அர்ஜென்சிலே இருக்கார். ஓ, நம்ம கால் ஷீட் கொடுத்துட்டோம், இந்த டைம் கால் ஷீட்டுக்குள்ளே நம்ம முடிச்சாகணும் அப்படிங்கிற அர்ஜென்சியில் தான் இருக்கார். அவர் பிக் பாஸே அவர் பிடிச்சி ஒன்று கலாய்ச்சிருந்தார். என்ன போன வாட்டியே நீங்கள் சீசன் ஒழுங்காக பார்த்தீங்களான்னு தெரியல, இந்த வாட்டி கரெக்டாக பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாப்புல. விஜய் சேதுபதி கண்டிப்பாக இந்த டிவியில் பிக் பாஸில் வந்து சல்மான் கான் அளவுக்கு ஃபேமஸ் ஆகணும்னா, சல்மான் கான்லாம் ஆல்ரெடி ரொம்ப வருஷம் பண்ணிட்டு இருக்காங்க. ரொம்ப அழுத்தமாக சில கொஷின்லாம் கேட்டு சண்டையெல்லாம் போட்டிருக்காங்க. ஸோ அந்த மாதிரியான ஒரு மனநிலைக்குள்ளே விஜய் சேதுபதி வந்தாருன்னா மிகப்பெரிய ஒரு இம்பேக்டை வந்து உருவாக்கலாம், நார்த் இந்தியாவில் பண்ண மாதிரி. ஸோ அது கமல் சார் மாதிரி சவுத் இந்தியாவுக்குன்னு ஒரு கல்ச்சர் இருக்குது அப்படி அதெல்லாம் வேணாம். அதெல்லாம் ஒன்றும் எவனும் பார்க்க போகிறதில்ல. இந்த 3 மாதத்தில் வந்து அந்த கல்ச்சரை பார்த்து ஒன்றும் காப்பாற்றி எவனும் எதுவும் பண்ண போகிறதில்ல. தைரியமாக வந்து முதல்ல ஹோஸ்ட் கேள்வி கேட்கணும். அப்போ தான் உள்ளுக்குள்ளே இருக்க கண்டஸ்டன்ட் வந்து பார்த்திங்கன்னா என்ன சொல்கிறது, அதுக்கு தகுந்த மாதிரி கேம் ப்ளே பண்ணுவாங்க. ஆனால் உள்ளுக்குள்ளே இருக்க எவன் மூஞ்ச பார்த்தாலும் கேம் ப்ளே பண்ண வந்த மாதிரி தெரியல. எல்லாருமே சர்வே பண்ணிக்க தான் வந்திருக்காங்க. ஐயோ என்ன அடிச்சிடாதீங்க அப்படிங்கிற மாதிரி தான் உட்காந்துட்டு இருக்காங்க. ஸோ அவங்களோட கேரக்டர் என்னன்னு பார்க்கலாம். நல்லா வந்து எக்ஸசைஸ் பண்ணிவிட்டு நல்லா பாடி பில்டரா டான்ஸராக அப்படியே உள்ளே வந்திருக்காங்களே தவிர மற்றபடி எவனுமே ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக பயங்கரமாக இருக்கிற மாதிரிலாம் தெரியல. சும்மா உட்காந்து பீட் பாக்ஸிங்கு, அவர் பாட்டு பாடுறது, டான்ஸ் ஆடுறது, இதை வச்சு தான் அவங்க சர்வே பண்ண வந்திருக்கிறாங்க. ஸோ அது ரொம்ப நாளைக்கு சர்வே பண்ண முடியாது. 10 நாளைக்கு மேலே வந்து ஒரிஜினல் கேரக்டர்லேருந்து அப்படியே நடிச்சுக்கிட்டு இருக்க முடியாது. வெளியே வந்து தான் ஆகணும். தனிமை வந்து அவங்களோட ஒரிஜினல் கேரக்டரை வந்து வெளியே காட்டிடும். ஸோ பார்க்கலாம். எனக்கு தோணுதெல்லாம் நான் சொல்லிட்டேங்க. நமக்கு எவ்வளோ தான் தெரியும். உங்களுக்கு தோணுதெல்லாம் நீங்கள் வந்து கமெண்ட்டில் எழுதுங்க. நம்ம அதை பற்றி உட்காந்து டீட்டெயிலாக பேசலாம். கண்டிப்பாக இந்த வாட்டி பல்ஸை பிடிச்சி வந்துடுவேன்னு நினைக்கிறேன். த்ரோட் இன்றைக்கி வந்து ஓப்பன் ஆயிரும். அதுக்கப்புறம் இன்னும் டீட்டெயிலாக உட்காந்து பேசலாம். சரியா? ஒரு 2 நாள் மட்டும் அட்ஜஸ்ட் பண்ணிங்க. அந்த த்ரோட் பெயின் இருக்குது. ஸோ அதை மட்டும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிங்க. அதுக்கப்புறம் எல்லாமே கொஞ்சம் நார்மல் ஆயிரும். அப்புறம் நார்மலாக உட்காந்து இன்னும் கான்ஃபிடண்ட்டாக நிறைய விஷயங்களை வந்து பேச ஆரம்பிக்கலாம். உங்களுடைய கருத்துக்களை தாராளமாக கமெண்ட்டில் போடுங்க. இன்னும் நிறைய பேசுவோம். வாழ்க தமிழ்நாடு, வளர்க தமிழ் மக்கள்.